Namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இரண்டு ஆண்டு காலம் முடிந்த நிலையில கூட்டுறவு சங்க தேர்தல் என்பது நடத்தப்படாமல் நிலுவையில் இருந்தது. அது முன்னால் அதிமுகவை சார்ந்தவர்கள் கூட்டுறவு சங்கத்தில் நிறைய பேர் இருந்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு தஞ்சாவூர் மாவட்டம் அலமேலுபுரம் கூட்டுறவு சங்கத்தில் எத்தனை கோடி ரூபா ஊழல் முறைகேடு நடந்துச்சுங்கிறத நம்ம தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் மனுவும் போட்டோம், தகவலும் கேட்டோம், உரிய தகவலும் கொடுக்கல. அதே போல் அசூர்லேயும் அது மாதிரி ஏகப்பட்ட ஊழல் முறைகேடு நடந்தது. திருவெறும்பூர் திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேங்கூர் கூட்டுறவு சங்கத்தில் கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் முறைகேடு நடந்தது. முன்னாள் அதிமுக ஆட்சியில் இந்த ஊழல் முறைகேடுகள் நடந்தது. அதே போல தென்காசி மாவட்டத்தில் ராயகிரி மற்றும் வாசுதேவநல்லூர், குற்றாலம், கடையநல்லூர், தென்காசி போன்ற பகுதியில், புளியங்குடி, சங்கரன்கோயில் போன்ற பகுதியில் ஊழல் முறைகேடுகள் தோராயமாக ஒரு ஐநூறு கோடி ரூபாய் ஊழல் முறைகேடு நடந்தது. இந்த விவசாயிகள் கொண்டு போய் நகை கடனுக்கு வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அதுல ஊழல் முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்று அந்த ஒவ்வொரு கூட்டுறவு சங்கத்தினுடைய செயலாளர்களை கண்டித்து நாம செய்தியும் போட்டுறோம், தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் மனுவும் போட்டிருக்கோம். அதுக்கும் இன்னும் தகவல் வரல. பல்வேறு மிரட்டல்கள், கொலை மிரட்டல் விடுத்தாங்க தென்காசி மாவட்டத்திலிருந்து. ஊழல் முறைகேடுகள் இந்த விவசாயிகளுடைய பணத்தில், விவசாயிகளுடைய நகைகளில் கொள்ளையடித்து விட்டு போலி நகைகளில் வச்சு இந்த அந்த அந்த தங்கத்திலே உரசி கொஞ்சமாக எடுத்து விட்டு அதுலேயும் போலி நகையை வச்சு பல்வேறு ஊழல் முறைகேடுகள் செய்த அந்த டுபாக்கூரு அந்த ஊழல் பெருச்சாளிகளை பற்றி செய்தி வச்சோம்னா நம்மளை ஃபோன் பண்ணி மிரட்டுறது. எல்லா மிரட்டலையும் நம்ம சந்திச்சுட்டு வந்துட்டோம். எவனுக்கு நம்ம பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. உண்மையை ஊர் உலகுக்கு அம்பலப்படுத்துவதில் ழகரம் எப்போதுமே முன்னிலையில முதல் இடத்துல இருக்கும் என்பது தென்காசி பகுதியில் இருக்க மக்களுக்கு நல்லா தெரியும். தென்காசி பகுதியில் நம்ம ழகரம் பத்திரிகைக்கு அதிகமான வாசகர்கள் உண்டு, நிறைய நண்பர்கள் உண்டு. அதுபோல தஞ்சாவூர் மாவட்டத்தில் ஏகப்பட்ட ஊழல் முறைகேடு நடந்தது என்பதை நம்ம செய்தியை வெளியிட்டோம். இப்போ கூட்டுறவு சங்கத்தில் ஏற்கனவே வந்து ஐ பெரியசாமி வந்து கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்தார். அவர் அமைச்சராக இருந்த காலகட்டத்திலேயே நாம் வந்து தென்காசி பகுதியில், ராயகிரி பகுதியில், வாசுதேவநல்லூர் பகுதியில் அந்த கூட்டுறவு சங்கத்தினுடைய செயலாளர்கள் ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நம்ம வெளியிட்டதற்கு அவருடைய புகைப்படத்தை போட்டே நம்ம செய்தி வெளியிட்டோம். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லையே. அதிமுகவிலையாவது கொஞ்சம் அசைந்து கொடுப்பார்கள், கொஞ்சம் இசைந்து கொடுப்பார்கள், ஏதோ நடவடிக்கை எடுப்பது போன்ற ஒரு நிலை ஏற்படும். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எந்த மனு போட்டாலும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதுதான் என்ன பண்றதுன்னா மற்ற அதிகாரிகளுக்கெல்லாம் துளிர் விட்டு போறது, மேலதிகாரிகள் வரை பணம் போகுது. இப்போ வேளாண்மைத்துறை அமைச்சர்ல வேளாண்மைத்துறை அமைச்சரோட பி ஏ பாலகணபதிக்கும் கோகுலுக்கும் இணை இயக்குனர் முருகேசன் ரெண்டு மூணு கோடி ரூபாய் கொடுத்துட்டு தான் கூடுதல் இயக்குனர் பதவிக்கு போறாரு. சங்கரலிங்கத்துக்கு ஒரு கோடி ரூபாய் பணம் கொடுக்குறாருங்கிற செய்தியை நம்ம வெளியிட்டோம். இந்த செய்தியை நம்ம வெளியிடுறதுனால எத்தனை மிரட்டல் கால், எத்தனை வாட்ஸ்அப் கால் நம்மள்ட்ட மிரட்டுறாங்க. கயவர்கள், கோழைகள், நேருக்கு நேராக மோதக்கூடிய தெம்பு இல்லாதவர்கள் போன்ல வாட்ஸ்அப் காலில் வர்றது கயவர்கள். நேருக்கு நேராக தெம்பு இருந்தா மோதுங்கிறேன். நேருக்கு நேராக முகம் கொடுத்து பேச தெரியாதவர்கள் நீங்க எதுக்கு வாட்ஸ்அப் காலில் வர்றீங்க? ஊழல் பெருச்சாளிகள் என்ற செய்தியை நாம சொல்றோம். நேருக்கு நேராக ஃபோன் பண்ணி நான் தான் சுப்பிரமணி பேசுறேன், நீ மனு போட்டதுனால உன்னை நான் பிரச்சனை பண்றேன். நேருக்கு நேராக பேச திறமை இருக்கா, தெம்பு இருக்கா? கோழைகள், பெருச்சாளிகள், கயவர்கள். ஆனால் உண்மையை செய்தியை ஊருக்கு உலகுக்கு அம்பலப்படுத்துகிற பொழுது வாட்ஸ்அப் காலில் வர்றது, பொய் கேஸ் போடுறது, உங்க திருட்டு வேலை, தில்லாலங்கடி வேலையெல்லாம் உங்களோட நிப்பாட்டிக்கணும். புதுக்கோட்டை மாவட்டத்தில் குணடார் ஒன்றியத்தில் அது மாதிரி தான் பொய் கேஸ் போட்டாங்க. பொய் கேஸ் போட்டவங்களுக்கு என்னாச்சு? அந்த இன்ஸ்பெக்டருக்கு என்னாச்சு? எல்லாருமே இறைவன் தண்டனை கொடுப்பார். அரசன் அன்றே கொள்ளான், தெய்வம் நின்று கொள்ளும். சட்டத்தின் பால் எல்லாமே தோற்று விடலாம், ஆனால் இறைவன் பால் எவரையுமே தப்பிக்க முடியாது. ஆகையினால இந்த கூட்டுறவு சங்க தேர்தல் என்பது முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தோராயமாக முப்பது கூட்டுறவு சங்கம் தமிழ்நாடு முழுக்க இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அதிலும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கம் தோராயமாக ஐயாயிரத்தை தாண்டுகிறது. வேளாண்மை விற்பனை கூட்டுறவு சங்கம் என்று அதுவும் இருக்கிறது. வட்டியில்லா கடன், நகை கடன், உரம், இடுபொருள், இன்னும் விவசாயிகளுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் கொடுக்கக்கூடிய இடத்துல இந்த கூட்டுறவு சங்கம் இருக்கிறது. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம் இருக்கிறது, வேளாண்மை விற்பனை கூட்டுறவு சங்கமும் இருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கம், விற்பனை வேளாண்மை விற்பனை கூட்டுறவு சங்கம் எல்லாம் இனிமே தலைவராக தேர்ந்தெடுக்க போறாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே செல்லூர் ராஜு பல ஆயிரம் கோடி ஊழல் செய்து அந்த பணத்தை மதுரை பகுதியில் பெரிய மலைப்பகுதியில் சுரங்கத்தில் பதுக்கி வச்சிருக்கிறார். மிகப்பெரிய ஊழல்வாதி. உண்மையை ஊருக்கு உலகுக்கு சொல்லுவதை நம்ம எப்போதுமே தயங்குறது இல்லை. நீ எந்த ஜாதியா வேணாலும் இரு, அது நமக்கு கவலையே இல்லை. நீ ஊழல் செய்திருக்கிறாயா இல்லையா? அது இல்லாம பத்து லட்சத்துக்கு தெர்மாக்கோல் விட்டாரு. அதையும் இந்த சமுதாயம் பார்த்து கேள்வி நக்கல் செஞ்சிச்சே தவிர அந்த பத்து லட்சத்துக்கு நீ வந்து யார் விட்டு பணம்? எங்க அப்பா விட்டு பணமோ உங்க அப்பா விட்டு பணமும் தான். செல்லூர் ராஜு பணம் அதுல இருக்குதா? அதுல ஏதாவது அந்த பணத்தை பறிமுதல் பண்ணியிருக்கணுமா வேண்டாமா? அப்ப இந்த ஊழல் பெருச்சாளிகள்லாம் ஊழல் முறைகேடுகளை செய்துவிட்டு எங்களை ஒண்ணுமே புடுங்க முடியாதுங்கிற லெவலுக்கு நீங்க இருக்கிறீங்க. ஒரு விஷயத்தை நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இப்படி கேவலமான மோசமான ஊழல் முறைகேடுகளை செய்துவிட்டு இன்னைக்கு நீங்க சட்டமன்ற உறுப்பினரா செல்லூர் ராஜு இருக்காருன்னா அது எவ்வளவு பெரிய ஒரு மோசடி. எப்படி அந்த மக்கள் தேர்வு செய்கிறார்கள் என்பதுதான் தெரியவில்லை. தண்ணியில கொண்டு போய் தெர்மாக்கோல் விட்டவரை மறுபடியும் எப்படி ஜெயிக்க வைக்கிறாங்க? இதுதான் இந்த தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து. இப்ப ஐ பெரியசாமி வந்து கூட்டுறவு சங்கத்தில் இருந்தாரு, தென்காசியில ஊழல் முறைகேடு நடந்துச்சுன்னு செய்தி போட்டோம், எந்த நடவடிக்கையும் இல்லை. விவசாயிகள் நம்மள்கிட்ட கண்ணீர் விட்டு கதறி அழுகிறாங்களே, என்னங்க இவ்வளோ பெரிய செய்தி போடுறீங்க, அட்டப்படத்தில் போட்டு ஐ பெரியசாமி போட்டோ போட்டு அந்த செயலாளர் போட்டோ போட்டெல்லாம் போடுறீங்க, எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை என்று சொன்னால் இந்த அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்தன்மை உறங்கி கொண்டிருக்கிறது, குரட்டை விட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் நிர்வாகத்திறமை செத்து விட்டது.
அதிமுக ஆட்சியில கொஞ்சம் நெஞ்சம் உயிரோட இருந்துச்சு. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில சுத்தமா செத்து போச்சு. திராவிட முன்னேற்ற கழக அரசு நல்லாட்சி செய்ய வேண்டும், சின்னவரே மன்னவரே என்று சொல்லுகிற நீங்கள் சென்னையில மன்னவர்னு சொல்றீங்க, இங்க திருச்சியில ஒருத்தர் சின்னவர் மன்னவருங்கிறாரு. ஆள் ஆளுக்கு அம்பலம், தடி எடுத்தவெல்லாம் அம்பலம், அப்படி போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்து. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு நிர்வாகம், அரசியல் நிர்வாகம் ஸ்தம்பித்து போயிருக்கிறது. அதற்கு திருச்சியில இருக்கக்கூடிய குடமுருட்டி சேகரே போட்டு அன்பில் மகேஷையே கே என் நேருவையும் போட்டு கிளிகள்னு கிழிக்கிறார். நாம என்ன சொல்றோம்னா, நேர்மையான ஒரு அரசியலை செய்ய திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏன் முன்வரவில்லை? அரசாங்கத்தினுடைய நிர்வாக திறமை சீர்கெட்டு போயிருக்கிறது என்ற செய்தியை நம்ம தொடர்ந்து வெளியிடுறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதோ, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதோ, கே என் நேரு மீதோ, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மீதோ எந்த விதமான வெறுப்பும் நமக்கு கிடையாது. ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே வேளாண்மை துறையிலே இணை இயக்குனர் முருகேசன் தோராயமாக முன்னூறு கோடி ரூபாய் அரசுக்கு இழப்பை ஏற்படுத்தி விட்டு போயிருக்கிறார். கே என் நேருவோட உதவியாளர்கள் அதற்கு துணையாக இருந்திருக்கிறார்கள். அதே போலதான் கூட்டுறவுத்துறை அமைச்சராக இருந்த ஐ பெரியசாமி அவர்கள் இருந்த காலகட்டத்திலையும் ஊழல் முறைகேடு நடந்துச்சு. கூட்டுறவுத்துறை அமைச்சர் வரலையும் கமிஷன் போனதால தான் அந்த ஊழல்வாதிகள் மீது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதே போலதான் பெரிய கருப்பன் இருக்கக்கூடிய எந்த நிலைமையிலும் இப்படி இருக்குது. ஆகையினால இந்த கூட்டுறவு சங்கத்துல தேர்தல் நடக்க போது கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவராக பலர் தேர்வு செய்யப்படவிருக்கிறார்கள். சரி, இப்ப இந்த கூட்டுறவு சங்க தலைவராக யார் யாரெல்லாம் இருக்கணும்? கூட்டுறவு சங்கத்துல ஏற்கனவே ஏ பி ஏ பாம் பி பாம்னு இருக்கு. அதுல வந்து கூட்டுறவு சங்கத்துல ஏற்கனவே ஒரு சங்கத்தெல்லாம் ப பதிவு செஞ்சு அதுல உறுப்பினராக இருக்கணும். இந்நேரம் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை பத்தி தான் உங்களுக்கு தெரியும். இந்நேரம் அதெல்லாம் விஞ்ஞான ரீதியா பண்ணி இவங்க இவங்க தான் தலைவர்னு சொல்லி மாவட்ட செயலருக்கு ஒரு அமௌண்ட்டு, ஒன்றிய செயலருக்கு ஒரு அமௌண்ட்டு எல்லாம் கொடுத்து எல்லாம் காலி பண்ணியிருப்பாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, கூட்டுறவு சங்க தலைவராக வந்த பிறகு ஊழல் முறைகேடுகளை செய்ய அதிக அளவுக்கு கங்கணம் கட்டி கொண்டு எல்லா வேலையும் செய்வார்கள். ஏன்னா ஆட்சி தொடங்கும் போது இந்த கூட்டுறவு சங்க தலைவர் நடக்கலை. ஏன்னா அதற்கான காலம் திரா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காலக்கெடுவு இப்போதான் முடிஞ்சிருக்கு. அப்போ அந்த காலக்கெடுவு இந்த கூட்டுறவு சங்க தலைவர் பதவியெல்லாம் காலியான பிறகு இப்போ மறுபடியும் வர்றாங்க. தஞ்சாவூர் மாவட்டத்தில் அலமேலுபுரத்தில் அந்த செக்ரட்டரியிலேருந்து தலைவர்லேருந்து தோராயமாக அஞ்சு கோடி ரூபா அவர்களையும் ஊழல் முறைகேடு செஞ்சிருந்தாங்கன்ற செய்தியை நாம தான் தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் போட்டு எடுத்திருக்கோம். இன்னும் பல்வேறு தகவல்கள் திருச்சி மாவட்டத்தை பற்றியும் இருக்கு, தென்காசியை பற்றியும் இருக்கு. அப்ப இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் சார்பாக அந்த கூட்டுறவு சங்கத்தினுடைய தலைவராக வரக்கூடியவர்கள் மாவட்ட செயலாளருக்கு ஒன்றிய செயலாளருக்கெல்லாம் பணம் கொடுத்து தான் அந்த பதவிக்கு வரப்பாங்க. அரசியல் கரவேட்டி கட்டியவர்கள் இந்த பதவியில் வந்து உட்காருகிற பொழுது ஊழல் முறைகேடுகள் கோடிக்கணக்கில் செய்வாங்க. செத்தவன் பேர்ல லோன் போட்டு எடுப்பாங்க, செத்தவன் கையில வெத்தலை பாக்குங்கிறது மாதிரி செத்தவன் பேர்ல லோன் போட்டு எடுப்பாங்க.
செத்து போனவெல்லாம் வந்து லோன் போட்டு எடுத்துட்டு போனாங்கிறது மாதிரி பொய் கணக்கு எழுதி திராவிட முன்னேற்ற கழக அரசு ஊழல் முறைகேடுகள் செய்ய காத்திருக்கிறது. அதற்கு தான் அரசியல் கட்சியினுடைய பதவியில் இருக்கக்கூடிய சேத்துல இறங்கி வேலை பார்க்காதவன் இந்த பதவிக்கு வரப்போறாங்க பல மாவட்டங்கள்ல. ஆகையினால விவசாய சங்கத்தை சார்ந்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு விலை போகாமல் நடுநிலையாக இருங்கள். அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், இரண்டு கட்சியில இருக்கக்கூடிய கரை வேட்டி கட்டியவர்கள் வரக்கூடாது. கரை வேட்டி கட்டியவன் விவசாயியா இருந்தால் என்ன பண்றது? அது உண்மையான விவசாயியா இருக்கணும், பகுதி நேர விவசாயியா, சும்மா போய் எட்டி பார்த்துட்டு வர விவசாயியா. சேத்துல இறங்கி வேலை பார்க்குறவனுக்கு தாங்க சோத்தோட அருமை தெரியும், உணவு உணவு சங்கிலிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயங்கிறது தெரியும். நம்மால் மாறுவர் சொல்லாததையா நம்மெல்லாம் சொல்லிட்டோம். ஆகையினால திராவிட முன்னேற்ற கழக அரசு என்ன செய்யணும்னா, மாவட்ட செயலாளர்கிட்ட யாரும் பணம் கொடுத்தியா, ஒன்றிய செயலாளர்கிட்ட பணம் கொடுத்தியா, எப்படி தலைவர் தேர்வு செய்யப்பட்டார்கள்? தலைவர் நீங்க எப்படினாலும் தேர்வு பண்ணிடலாம். ஆனா இந்த ரெங்கராஜு தூங்க மாட்டான். இங்க இருக்கிற ஒரு ப பத்து மாவட்டத்துக்குள்ள பெட்டிஷன் போட்டு இன்னும் எல்லாருமே என்ன, நான் மட்டும் கிடையாது, என்னை விட பெரிய ஆட்கள்லாம் பெட்டிஷன் போடுறான் எல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் பெட்டிஷன் போட்டு கதர் அடிக்க போறாங்க, இந்த தேர்தல் எப்படி நடந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் போட்டு எல்லாம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் எடுப்பாங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு கெட்ட பெயர். சென்னையில் இப்போ இந்த மழை நிவாரணத்துக்கெல்லாம் இந்த ஆறாயிரம் இது மாதிரிலாம் கொடுத்து ஓரளவு நல்ல பேரை சம்பாரிச்சிருக்கீங்க. இருந்தாலும் கூட இந்த கூட்டுறவு சங்கத்திலையும் அது மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் நல்ல பேரை எடுக்கணும். ஏன்னா அப்போ ஆட்சி இப்போ அடுத்து எம்பி தேர்தல் வரப்போகுது. இந்த எம்பி தேர்தல் நடக்கிறதுக்குள்ள இந்த கூட்டுறவு சங்கத்தில் இவ்வளவு ஊழல் முறைகேடு நடக்குது. கரைவேட்டி கட்டியவர்கள் மாவட்ட செயலாளருக்கு பணம் கொடுத்தவங்களாம் கூட்டுறவு சங்க தலைவர் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துச்சுன்னா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இது விவசாயி கீழ்மட்ட விவசாயி வரலையும் பாதிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு. ஆகையினால திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் முன்னாள் அமைச்சர்களும் சரி, முன்னாள் பெரிய கருப்பனும் சரி, இப்போ இருக்க முன்னாள் ஐ பெரியசாமியும் சரி, இப்போ இருக்கக்கூடிய பெரிய கருப்பனும் சரி, சின்னவர் மன்னவர் என்று சொல்லக்கூடிய உதயநிதி அவர்களும் சரி, முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் சரி கலந்து பேசி இந்த மாவட்ட செயலாளர் ஒன்றிய செயலாளருக்கெல்லாம் பணம் கொடுக்காம விவசாயிகளே கரைவெட்டி கட்டாத விவசாயிகளை நீங்கள் தேர்வு செஞ்சா இந்த சமுதாயம் மிக உயர்ந்த இடத்திற்கு போகும். இந்த உணவுச் சங்கிலி என்ற ஒரு நிலைமை பெரிய அளவுக்கு இந்த ஊருக்கு உலகுக்கு உணவு உற்பத்தி கொடுக்கக்கூடிய இந்த விவசாயி மனம் தளராமல் சிறப்பாக அங்கே கிடைக்கக்கூடிய நகை கடன், வட்டி கடன், எல்லா உணவுப் பொருட்கள் உரத்திலிருந்து எல்லாமே இயல்பாக சுலபமாக கிடைக்க வேண்டும். அதுலேயும் அரசியல்வாதி அஞ்சு லட்சம் பணம், பத்து லட்சம், இருபது லட்சம் பணம் கொடுத்து கூட்டுறவு சங்க தலைவர் வர்றான்னா அவனுக்கு கமிஷன் கொடுத்து இப்போ நூறு மூட்டை உரம் எடுக்கணும்னா அஞ்சு மூட்டைக்கு உண்டான உரத்துக்கான கமிஷன் காசு கொடுத்தாகணும். இப்போ அஞ்சு லட்ச ரூபா நீங்கள் வந்து லோன் எடுக்கிறீங்கன்னா அதில் அவனுக்கு ஐம்பதாயிரம் கொடுத்தாகணும். இது வட்டியே அங்கே போயிடும். அப்போ என்னங்க மயிரா மிஞ்சும். ஆக விவசாயிகள் பலனடைகிற வகையில் கரைவேட்டி கட்டாதவர்கள், உண்மையான விவசாய சங்கத்தை சார்ந்தவர்கள் இந்த விவசாயிகளுக்கு கூட்டுறவு சங்கத்தில் பலன் கிடைத்து அந்த மூலமாக விவசாயிகளுக்கு பலன் கிடைக்கக்கூடிய வழிவகைகளை திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யுமா என்பதைத்தான் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தமிழக அரசுக்கும் விவசாய சங்கத்தில் விவசாயிகளை இருக்கக்கூடியவர்களுக்கு இது ஒரு விழிப்புணர்வு செய்தியாக நம்ம வெளியிடுறோம். தொடர்ந்து namathu zhagaram என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி ஆல் பெல் பட்டனை அழுத்தி வழக்கம் போல நமக்கு ஆதரவு கொடுங்கள். அப்பதான் நம்ம போடுற செய்தி ஒவ்வொன்றும் உங்களை வந்து சேரும். தொடர்ந்து ஊழல் முறைகேடு எதுவாயினும் நம்ம தொடர்ந்து அச்சமின்றி சமரசமின்றி நம்ம செய்தி வெளியிடுறோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். உங்கள் ஆதரவே எங்களுடைய பலம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.